ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் கூட்டு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை மட்டும் காஞ்சது இருக்கும்னு நினைக்கிறேன். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம். அதிகமாக போட்டால் கசப்பு அடிச்சிடும். போட்டு நல்லா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வணக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு. அப்புறம் அது அரைச்சி வச்சிருக்க தக்காளி, போட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் இது வெண்டைக்காவை போடலாம்.
Nine, one, seven, nine, nine, two, seven, eight, zero, one, six.
போட்டு மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம் உரப்புக்கு. அப்புறம் உப்பும் போட்டுக்கலாம். அது கூட போட்டு டக்குன்னு வர விட்டுறலாம். இல்லையா எல்லா இடமும் பிடிச்சிரும். அப்புறம் வேகணும்ல, அதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். அப்புறமேட்டு மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெந்த பிறகு பார்க்கலாம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. வாசனை செம்மையாக வருது. அப்புறம் தட்டுலையும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு புளி தண்ணி வந்து ஊற்றணும், அவ்வளோதான். நான் வந்து யூடியூப் பார்த்தேன், அதில் வந்து ஃபைனலி தேங்காய் வந்து கலக்க சொன்னாங்க, தேங்காய் இது பண்ண சொன்னாங்க, ஆட் பண்ண. இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
நம்ம வாங்குற கடையில் வந்து தேங்காய் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் பண்ணலை. அவங்க தேங்காய்லாம் இது தக்காளி வந்து அரைக்க சொல்லலை, அரைக்காம கட் பண்ணி போட சொன்னாங்க. அது ஒரு நாள் நான் செஞ்சு அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. அது எப்படி இருக்குன்னு அந்த டேஸ்ட்டு சொல்லணும்ல, அதனால நான் போடுவேன் அப்படி செஞ்சு. இன்னைக்கு வந்து நம்ம செஞ்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதுதான் கூட்டு இன்னைக்கு பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு வீடியோஸ் வேணும்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோஸ்க்கு எத்தனை லைக் வருதுன்னு பார்த்து தான் இந்த மாதிரி நான் போடுவேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.